ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் இந்த மூன்று பேர் வருவதற்காக தினம் தினம் பல முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் குழந்தை, நீ அதை பற்றி எதுவும் தெரியாமல் உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். அவர்களை உன் இல்லத்திற்குள் வரவழைப்பது உனக்கு மிகவும் நல்ல விஷயம். நீ அதனை உணராமல் இருக்கிறாய் என்பதைத்தான் உன்னிடத்தில் தெரிவிப்பதற்காக உன் அப்பன் கருப்பண்ணசாமி இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றேன். மேலும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சில சந்தேகங்களுக்கெல்லாம் நல்லதொரு தெளிவினையும் கொடுக்கவும் தான் உன் அப்பன் வந்திருக்கிறேன். நீயாக என்னிடத்திலே கேட்கலாம், அப்பனே, அந்த மூன்று பேர் யாராக இருப்பார்கள்? அப்படி யார்தான் என் இல்லத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள்? என் இல்லத்தில் ஏதேனும் தீய விஷயங்களை செய்து விடுவார்களா? எனக்கு பயமாக இருக்கின்றது என்று கூட நீ என்னிடத்திலே கேட்கலாம். என் தங்கமே, அப்படி தீய சக்தியாக இருந்தால் உனக்காக அவர்களை எல்லாம் விரட்டுவதற்கு நான் இங்கே பாதுகாப்பு கவசமாக இருக்கிறேன் அல்லவா? இந்த அப்பன் சொல்லக்கூடிய மூன்று பேரும் உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவர்கள். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நல்லதொரு தீர்வினை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களை உன் இல்லத்திற்குள் வரவழைப்பது என்பது உன்னிடத்திலே அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இவர்கள் யார் என்று சொல்வதற்கு முன்பாக நீ ஒன்றை நன்றாக புரிந்து வைத்துக்கொள். உன்னுடைய இல்லத்திற்குள் எப்பொழுதுமே செல்வம் குறைவாக இருக்கிறது. பணம் வந்தால் அது வந்த இடமே தெரியாமல் சென்று விடுகிறது. சேமிப்பு என்பது என்னாலும் உன்னால் செய்ய முடியவில்லை என்று நீ வேதனைப்படுகிறாய் அல்லவா? செல்வம் குறைவதற்கான அறிகுறிகளையெல்லாம் உனக்கு நான் சொல்லிவிடப் போகிறேன். இதுவெல்லாம் உனக்கு தெரிகிறதா? இல்லை தெரியாமல்தான் சில தவறுகளை எல்லாம் நீ செய்கிறாயா என்று ஒரு முறை நீ சிந்தித்துப்பார். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் கழுவப்படாத எச்சில் பாத்திரங்கள், சமையல் பாத்திரங்கள் எல்லாம் அதிக நேரம் அப்படியே இருக்கக்கூடாது. அது காய்ந்து போகும்படி நீ விட்டுவிடக்கூடாது. இது நான் தான் உனக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நீயே இதை முன்கூட்டியே தெரிந்து வைத்திருப்பாய் அல்லவா? இப்படியாக நீ வைத்திருந்தால் என்ன நடக்கும் என்பதை நீ அறிந்திருக்க மாட்டாய். இது உன் இல்லத்தில் இருக்கிற செல்வத்தை குறைப்பதற்கான மிகப்பெரிய ஒரு அறிகுறி என்பதை மறந்து விடாதே. அதுபோல வீட்டில் பெண்கள்தான் விளக்கேற்ற வேண்டும். ஆண்கள் விளக்கேற்றுவது என்பது சரியான விஷயம் கிடையாது. பெண்கள் இருக்கும்போது பெண்கள்தான் ஏற்ற வேண்டும். பெண்கள்தான் மகாலட்சுமியின் உருவமாக கருதப்படுகிறார்கள். அவர்களைத்தான் நாம் லட்சுமி தேவியாக வணங்குகிறோம். பெண்களை எல்லோரும் இந்த வீட்டின் மகாலட்சுமி என்றுதான் சொல்லி அழைக்கிறோம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு வீட்டில் பெண் விளக்கினை ஏற்றுவதை மறக்கக்கூடாது. இந்த அப்பன் உன்னிடத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். அது என்னவென்றால், உன்னுடைய தலைமுடி. தலைமுடி என்பது உன்னுடைய வீட்டில் அங்கும் இங்குமாக சிதறி கிடக்கக்கூடாது. அதுவும் செல்வம் குறைவதற்கான ஒரு அறிகுறி என்பதை புரிந்து கொள். உன்னுடைய வீட்டினில் மூலை முடுக்குகளிலெல்லாம் எப்பொழுதும் ஒட்டடைகள் இருந்து கொண்டே இருக்குமானால் அவற்றையெல்லாம் உடனே நீ துடைத்து எறிந்துவிட வேண்டும். சூரியன் மறைவு ஏற்பட்ட பிறகு உன்னுடைய வீட்டை பெருக்குவது, துடைப்பது இது போன்ற செயல்களை எல்லாம் நீ செய்வதை தவிர்த்து விட வேண்டும். என் அன்பு குழந்தையே, இதில் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், சூரிய உதயத்திற்கு பிறகு நீ தூங்கிக் கொண்டிருப்பது உன்னிடத்தில் அதிகப்படியான சோம்பலையும் சோம்பேறித்தனத்தையும் எதிர்மறையான சிந்தனைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அப்பன் சொன்ன மூன்று பேரில் மிக முக்கியமான ஒருவர்தான் இந்த மகாலட்சுமி தேவியார். நாள்தோறும் உன்னுடைய இல்லத்திற்குள் வருவதற்கு முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நீ இதுபோன்று சிறு சிறு தவறுகளை எல்லாம் செய்து அவர்களை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்துகிறாய். இன்னும் இரண்டு பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்றும் அவர்களை எந்த நேரத்தில் நீ எப்படி அழைக்க வேண்டும் என்றும் உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, அதிகாலையில் நான்கு மணி முதல் ஆறு மணி வரை உள்ள நேரத்தினை எப்பொழுதுமே பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுவார்கள். அப்பொழுது நீ உன்னுடைய படுக்கையை விட்டு எழுந்திருக்க வேண்டும். முதலில் இதுவெல்லாம் உனக்கு சற்று சிரமமாகத்தான் இருக்கும். அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டுமா என்று நிச்சயமாக உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் ஒரு முறை நீ அப்படி எழுந்திருக்க பழகிவிட்டால் அதுவே உனக்கு வழக்கமாக மாறிவிடும். நிச்சயமாக அந்த நேரத்தில் தினம் தினம் நீயாகவே எழுந்து விடுவாய். எதற்காக அந்த நேரத்தை உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. என் தங்கமே, சீக்கிரமாக எழுந்திருப்பது என்பது உனக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும். உன்னுடைய உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த நேரத்தில் நீ விழித்திருந்து நீ உன்னுடைய மனதார முன்னோர்களையும் தேவர்களையும் உன் இல்லத்திற்கு வரவழைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உன் இல்லத்தை நோக்கி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில்தான் வந்து கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் உன் வீட்டின் கதவையெல்லாம் அடைத்து போட்டுவிட்டு நீயாக தூங்கிக் கொண்டிருந்தால் அவர்கள் எப்படி உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்ய முடியும் என்பதை நீ தெரிந்து கொள்.
உனக்கு எதுவும் நல்லதெல்லாம் நடக்கவில்லை, கஷ்டங்கள் மட்டுமே அதிகமாக இருக்கிறது என்று அழுது புலம்புகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் இனி உனக்கு மாற வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக நீ இதனை கவனத்தில் கொண்டு வாழ்க்கையில் நீ செயல்படுத்த வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய முன்னோர்களிடத்திலிருந்தும் தேவர்களிடத்திலிருந்தும் உனக்கான ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துவிட்டு அவர்களுக்கான வழிபாடுகளை நீ செய்ய வேண்டும். என் தங்கமே, அந்த நேரத்தில் நீ வழிபாடு செய்வது என்பது அவர்களை நீ கௌரவிப்பதற்கு சமம் என்பதை மறந்து விடாதே. மகாலட்சுமி தேவியாரையும் உன்னுடைய முன்னோர்களையும் தேவர்களையும் நிச்சயமாக உன் வீட்டினுள் நீ வரவழைத்து விட்டால் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நல்லதொரு தீர்வு உடனே வந்துவிடும். பண கஷ்டம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இல்லாமல் போய்விடும். என் தங்க குழந்தையே, அதிகாலை விழித்தவுடன் பசுவினுடைய முகத்திலோ அல்லது உன்னுடைய முகத்திலாவதோ அல்லது உன்னுடைய வலது கையினுடைய உள்ளங்கையாவது நீ பார்த்துவிட்டுத்தான் எழுந்திருக்க வேண்டும். இதுவெல்லாம் உனக்கு நேர்மறையான சக்திகளை உன் இல்லத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அப்பன் சொன்னதை நீ சரியாக பின்பற்றி வந்தால் இந்த மூன்று பேரும் உன்னுடைய இல்லத்திற்கு மிக விரைவாகவே வந்து விடுவார்கள். உன்னுடைய முன்னோர்கள் யார் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? இந்த தேவர்கள் எல்லாம் எப்படி இருப்பார்கள் என்பதை நீ நிச்சயமாக கற்பனை செய்து வைத்திருப்பாய். தேவர்களுக்கெல்லாம் புகைப்படத்தை காட்ட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். அதனால் என் அன்பு குழந்தையே, லட்சுமி தேவியையும் உன்னுடைய முன்னோர்களையும் தேவர்களையும் பார்ப்பதற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை, அவர்களிடத்திலிருந்து எனக்கு ஆசிகள் வேண்டாம், எனக்கு தூக்கம்தான் வேண்டும் என்று நீயாகவே சொல்லிக்கொண்டு இன்னமும் நீ உறங்கிக் கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விடியல் என்ற ஒன்று எப்பொழுதுமே கிடைக்காது. காண வெற்றி விடியல் வேண்டுமென்றால் நீ கண் விழித்தால்தான் அதுவெல்லாம் நிச்சயமாக நடக்கும். நீ ஒரு முறை நம்பிக்கையோடு இந்த பழக்கத்தை இருபத்தி எட்டு நாட்களுக்கு நீ தொடர்ந்து எழுந்து பார். அதன் பிறகு இதுவே உன்னுடைய வழக்கமாக மாறிவிடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.